18ஆம் படி கருப்பசாமி துணை. என் செல்லப்பிள்ளையே, நாளைக்கே உனக்கான நல்லதை உன் வீட்டில் நடத்தி கொடுக்கணும்னு முடிவெடுத்துட்டு தான் இந்த கருப்பசாமி உன்னை தேடி வந்திருக்கேன். உன் வாழ்க்கை மகிழ்ச்சியுடையதாக மாறணும், மன நிம்மதியுடையதாக மாறணும் நீ யோசிக்கிறதெல்லாம் சரிதான். ஆனால் மகிழ்ச்சியும் மன நிம்மதியும் உன்னை சுற்றி இருக்க உறவுகள் கிட்டேயோ அல்லது நீ வேலை பார்க்குறிய அந்த வேலையில இருந்தோ நீ சம்பாதிக்கிற அந்த பணத்துல இருந்தோ உனக்கு கிடைக்க போறது கிடையாது. மகிழ்ச்சிங்கிறது உன் மனசுக்குள்ள இருந்து நீயாக வெளிக்கொண்டு வந்து சிரிச்சு சந்தோஷமாக இருந்தாதான் முடியும். எப்பவுமே எல்லா விஷயங்களும் வைரம் போல உனக்குள்ளேயே தான் புதஞ்சுக்கிட்டு இருக்கு. அதை வெளிக்கொண்டு வர எந்த முயற்சியுமே செய்யாம என் மனசுல கஷ்டம் இருக்கு, என் வாழ்க்கை நிம்மதி இல்லாம இருக்குன்னு புலம்பிக்கிட்டே இருந்தா அதை யாரால சரி செய்ய முடியும்? நீயாகவே தான் உன் மனசை சரி செஞ்சு தைரியத்தை கொடுத்து ஆறுதல் பண்ணிக்கிட்டே சந்தோஷத்தோட நிம்மதியோட இந்த உலக வாழ்க்கையை வாழ தயாராகணும். எளிமையா இருக்கிறது கூட ஒரு வகையில செல்வம் சம்பாதிப்பது போலதான். அதே போல பொறுமையா எல்லாத்தையும் சமாளிப்பது கூட ஒரு வகையில உனக்கு ஆயுதம் போலதான். பொறுமை எவ்வளவு பெரிய ஆயுதங்கிறது அதை பயன்படுத்திக்கிட்டவங்க புரிஞ்சுக்கிட்டவங்களுக்கு மட்டும்தான் தெரிஞ்ச பொக்கிஷம். நீயும் உன் வாழ்க்கையில கஷ்டங்களோ பிரச்சனையோ வரும்போது அதை பொறுமை எனும் ஆயுதம் மூலமாக கையால கத்துக்கோ. இந்த கருப்பசாமி எந்த கெடுதலும் கெட்ட விஷயமும் உன் வாழ்க்கையில நடக்காம எல்லாத்தையும் சரி செஞ்சு நல்ல பேரோட நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை நீ வாழும்படி அருள் செய்கிறேன் என் செல்லமே. எதுவுமே இந்த உலகத்துல நிரந்தரம் இல்லைன்னு நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அப்புறம் உன்னுடைய கவலையும் கண்ணீரும் மட்டும் எப்படி நிரந்தரமாக நான் விட்டுடுவேன்? உன் கவலைகளை போக்கி கண்ணீரை தொடச்சு நீ நிரந்தர நிம்மதியோட வாழும்படி நான் செய்கிறேன். உன்னை தாங்கி பிடிக்கும் தாயாகவும் தந்தையாகவும் இந்த கருப்பசாமி இருக்கும்போது நீ எதுக்காக கவலைப்படுற? உனக்கு நடக்க வேண்டிய நல்ல காரியத்தையெல்லாம் நான் நல்லபடியாக நடத்தி கொடுத்துட்றேன். ஒரு விஷயம் நல்லதா கெட்டதான்னு சந்தேகம் வரும்போது அது கெட்டதுதான்னு தாராளமாக முடிவு செஞ்சிடலாம். ஏன் தெரியுமா? நல்ல விஷயங்கள் மேலே எப்பவுமே சந்தேகம் வராது. கொஞ்சமாவது அதில் கெட்டது இருக்க போய் தான் இது ஒருவேளை கெட்டதா இருக்குமோன்ற அந்த சந்தேகம் உன் மனசுக்குள்ள வந்து உன்னை அலக்களிக்குது. அதனால ஒரு விஷயம் நல்லதா கெட்டதான்னு சந்தேகம் வரும்போதே அதை செய்கிறத விட்டுடு. அதை செய்கிறத ஒதுக்கி வச்சுட்டு நல்ல முடிவுகளை மட்டும் எடுத்து நல்ல செயல்களை செஞ்சினா நிச்சயமாக உனக்கான நல்லதை இந்த கருப்பசாமி நான் நடத்திடுவேன். உன் நல்ல மனசை புரிஞ்சுக்காம உன்னை ஏமாத்துனவங்களையும் கஷ்டப்படுத்தினவங்களையும் எல்லாம் நான் என் பொறுப்புல பார்த்துக்கிறேன் என் செல்லமே. நீ எதுக்கும் கவலைப்படாத. உன்னை குறை சொல்றவங்க யாரும் உனக்காக வந்து உதவி செய்ய போறதில்ல. உன் மனசாட்சிப்படி உனக்கு எது நல்லதுன்னு தோணுதோ அதை யாருக்கும் எந்த தீங்கும் இல்லாம செஞ்சுட்டு போய்கிட்டே இரு. யாருக்கும் உதவி செய்கிறேன்னு நீ நன்றியை எதிர்பார்க்காதே என் செல்லமே.
நீ செஞ்ச உதவியை அப்போதே அந்த நிமிஷமே மறந்துட்டு எல்லாத்தையும் என் அப்பா karuppan பார்த்துக்கிட்டு தான் இருக்காரு, அவர் எல்லாத்தையும் பார்த்துக்குவார்னு விட்டுடு. அதை விட்டுட்டு நம்ம அன்னைக்கு அவங்களுக்கு உதவி செஞ்சோமே, அவங்க திரும்ப செய்யலையே செய்யணுமேலாம் யோசிக்க கூடாது. ஆனா வேற யாராவது உனக்கு உதவி செஞ்சாங்கன்னா அந்த உதவியை காலாகாலத்துக்கும் ஞாபகம் வச்சுட்டு என்னைக்காவது ஒரு நாள் அதற்கு திரும்ப பிரதிபலனாக பிரதி உபகாரமாக அவங்களுக்கு நல்லது செஞ்சிடணுன்ற எண்ணத்தை எப்போதுமே உன் மனசுல ஞாபகம் வச்சுக்கோ. உன் கூடவே இருந்து கொஞ்சி கொஞ்சி சிரிச்சு சிரிச்சு பேசுறவங்கெல்லாம் உனக்கு அவசரத்துக்கு துணைக்கு வந்து நிற்க மாட்டாங்க. ஆனா கோபமா பேசுறவனும் உரிமையா திட்டுறவனும் அவசர ஆத்திரத்துக்கு உனக்கு வந்து துணையா நிற்பாங்க. அதனாலதான் ஏற்கனவே கூட நான் உன்கிட்ட சொன்னேன், கோபப்படுறவங்களை கெட்டவங்கன்னு நினைச்சிடாத, சிரிச்சு சிரிச்சு பேசுறவங்கள நல்லவங்கன்னு நம்பிடாதுன்னு. எப்ப பார்த்தாலும் கவலைப்பட்டு அழுது புலம்பிக்கிட்டே இருந்தா எதுவும் சரியாயிடாது. உன்னை தாங்கி பிடிக்கும் சக்தியாக இந்த கருப்பசாமி நான் இருக்கேன்னு உன் வாழ்க்கையை என் பொறுப்புல விட்டுட்டு சிரிச்சுக்கிட்டே சந்தோஷமா நியாயமா நல்ல நேர்மையான விஷயங்களை செய்ய பழகு. என்னை நம்பி வந்த உன்னை நிச்சயமாக கைவிட மாட்டேன். சீரும் சிறப்பும் செல்வத்தோடும் சந்தோஷத்தோடு செல்வ வளமிக்க வாழ்க்கைய நான் உன்னை வாழ வைக்கிறேன் என் செல்லமே. நீ நிறைய யோசிச்சு யோசிச்சு இப்போ குழம்பி போய் இருக்கிற. எதையுமே சரியாக யோசிக்க தெரியாம சரியா நேரம் செலவிடாம தப்பு தப்பா எல்லாத்தையும் அவசரப்பட்டு செய்யறத முதல்ல நிறுத்தினாலே எல்லாம் சரியாயிடும்.